பிச்சை கேட்கிற மாதிரி எங்களுக்கு கொடுக்கிற பிச்சை போடுற பிச்சைகள் எடுக்கிற முஸ்லீம்களா இலங்கை மக்கள். இந்த தேசிய கொடியில இந்த கலர் கவர் ஆகிட்டா தேசிய கொடி கம்ப்ளீட் ஆகுமா? ஆகாது. சரி, இப்ப தேசிய கொடி கம்ப்ளீட்டடா? இல்ல. இது ரெண்டு கலர் போனா தேசிய கொடி கம்ப்ளீட் ஆகாத மாதிரி முஸ்லீம்கள் இல்லாத kabinate, பார்லிமெண்ட்ல இருந்த முஸ்லீம்கள் சபாநாயகர் கூட ஆவிருக்கிறாங்க, MS Mohammed அவர்கள். ஏன் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னா கொந்தளிச்சு போயிருவீங்க. ஆனா 19ஆம் தேதிக்கு போற கொடுக்கிறது, 20ஆம் தேதி கொடுக்கிறது பிச்சை. அப்படி பிச்சை கேட்டு வாழ் உங்களுக்கு தேவைன்னா நல்லாவே வாழ்ந்தேன். அப்படின்னா முஸ்லீம் வேட்பாளர்களை போட்டிருக்கவே கூடாது. நீங்கள் போடவான முஸ்லீம் வேட்பாளர்களை நாங்களே ஓட் பண்றோம்ப்பா NPPன்னு சொல்லி சொல்லக்கூடிய தெம்பு இருந்துச்சா? இல்லை தானே. அல்லாஹ் எங்களுக்கு எல்லாம் நேர்வழி காட்டணும். பொம்மைகள் வேணாம், பொம்மைகள் ஆக வேணாம், அவ்வளவுதான் சொல்லுவேன். நவம்பர் மாசம் 18 2024 புது kabinate அமைச்சரவை வந்து தெரிவு செய்யப்பட்டுச்சு. அதுல சந்தோஷமான செய்தி, 21 22 அமைச்சர்மார்கள் இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் the president, ஜனாதிபதி அவர்களோட. இதுல நான் பேச இருக்கல. இன்னைக்கு ராத்திரி 11:45 ஆகுது, 18வது நவம்பர் 2024 11:45. பல கால்கள் வந்துச்சு. சார் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, நீங்க ஏன் பேசுறீங்கல்ல? நான் சொன்னேன், பாய் நாங்க என்ன பேச, பெரிய பெரிய ஆட்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க, குரூப்களில் பேசி கொண்டிருக்கிறாங்க. ஒரு முஸ்லிம் ஆகுது, நான் இனவாதம் கதைக்கல, ரெண்டு தமிழ் இனத்தில் சேர்ந்த இலங்கை உள்ள தமிழ் இனம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரு லேடி உண்டு, சரோஜாவா யாரோ போல்ராஜா, அங்கே கண்ட்ரோவர்ஷியல் வீடியோ ஒன்று இருந்த அவங்க இப்போ அமைச்சர். அதோட சந்திரசேகரன் சகோதரர் அவர் ஜப்னால டக்ளஸ் தேவானந்த் என்ற அமைச்சர், ஃபிஷரிஸ் மினிஸ்டர், அவங்க பல வருடங்களாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், we are very happy, congratulations. அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் இலங்கை உள்ள முஸ்லிம் அப்படின்னு ஒரு ஆள் கூட வந்து தெரிவு செய்யப்படலாத ஒரு kabinate, இனவாதத்து மேல வந்த பொதுஜன பெரமுன அரசாங்கம் கூட ஒரு முஸ்லிம அமைச்சரவை எடுத்தாங்க, போனஸ்ல வந்தவர். இன்னைக்கு வந்திருக்கிற NPP, நான் எதிராக கதைக்கல, தெளிவு கொடுக்குறேன். நீங்க எப்படி எடுப்பீங்களோ தெரியாது, நான் வாரேன். இதை நடுவுல பேசக்கூடிய சில முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, நான் வாரேன். இனவாதத்தை கொண்டாந்து இருந்தா அவங்களும் கொடுத்தாங்க போனஸ்ல. 6 போனஸ் சீட்ல நேஷனலிஸ்ட் தேசிய பட்டில வந்து அவங்களுக்கு kabinate அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு கொஞ்சம் யாவும் இருக்கு, டிரானாலஸ் போனஸ்ல வந்தவர், அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொருத்தர் சும்மா இருந்த பழைய சாகல் ரத்னாக்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கும் பொழுது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவங்களுக்கு கொடுத்திருந்தார், ஜனாதிபதியுடைய ஸ்டாஃப் the chief, அந்த பொசிஷன் கொடுக்கப்ப. அப்ப நான் பின் ஜனாதிபதி, பின் காரியமல்ல பிரதானின்னு சொல்லி பல தடவை நான் பேசியிருக்கேன். சரிதானே? இப்ப 6 தேசிய பட்டில வந்தவங்க அவங்களுக்கு வந்து kabinate அமைச்சு பதவி கொடுக்கு, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை. ஒரு முஸ்லீமாவது விளங்க இல்லையான்னு சொல்லி சும்மா யாவும் காட்டுறேன். அப்படி ஒரு டேப்லெட் ஒன்று வருது, மெமரி கூட்டக்கூடிய, யாருக்குன்னு தெரியாது, அந்த யோசனை பண்ற குழுவுக்கு நான் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. இப்ப கொழும்பு மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு ஒரு முஸ்லிம் வேட்பாளர், மருத்துவர் ஒருத்தர், மௌலவி ஒருத்தர் இருக்காரு கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல. பல வருடங்களா ஸ்டேஜ்ல ஏறி கஷ்டப்பட்ட ஒரு ஆள். 1,09,000 வாக்கு, 1,06,000 வாக்கள் கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க நல்வாழ்த்துக்கள் கொடுக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஒருத்தராவது யாபகம் வரலையா? இன்னமாமா இன்னும் 3 அமைச்சு 25 அமைச்சர் சொல்லியிருக்காங்க, இன்னும் 3 அமைச்சு கொடுக்கறதுக்கு கொடுத்துருவாங்க, கொடுப்பாங்க. இது கொந்தளிச்சுட்டு பிச்சை கேட்கிற மாதிரி எங்களுக்கு கொடுக்கிற பிச்சை போடுற பிச்சைகள் எடுக்கிற முஸ்லீம்களா இலங்கை மக்கள் இல்ல? சும்மா யோசிச்சுப்பார், அமைதியா யோசிப்பார், அமைதியா யோசிப்பார். நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணோம், நாங்க வெத்தல்ல, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். ஈமானோட இருக்கிற முஸ்லீம்களாகிய அல்லாஹ்வுடைய எது தீர்மானமோ அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு நாங்க இருக்கிறோம். ஆனா இளைஞர்கள் ஓட் பண்ணீங்க தானே, ஒவ்வொரு ஃபேமிலியில இளைஞர்கள் இல்ல NPPக்கு கொடுக்கணும், கொடுங்க. ஆனா கொஞ்சம் கேட்கறதுக்கு தெம்பும் வைங்க. நான் மொட்டுல இருக்கும் பொழுது, மஹிந்த ராஜபக்ச அவரோட இருக்கும் பொழுது தப்பு நடந்தா தட்டி கேட்ட ஒரு ஆள் தான். இப்ப நான் இந்த அரசாங்கத்துல இல்லையே, பிரசிடென்ட்டுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம்னு சொன்ன கோரிக்கை இப்ப கூட அதுதான் இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார மஹிந்த ராஜபக்ச இருக்கும் பொழுது நான் வந்து தட்டி கேட்டேன். இப்ப ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம்னு சொல்லி அந்த கோரிக்கையோடு தான் இருக்கிறோம். அது வேற விஷயம். ஆனா அந்த முஸ்லிம் வேட்பாளர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஒரு ஊடகங்கள் ஒண்ணுக்கு அவர் மீடியா ரிலீஸ் ஒன்று கூட்டு சொல்லியிருக்கிறாரு, கவலைக்குரியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று தான். Doctor Rizvi says that NPP is of the view that the primary condition for leading a ministry should be a person's qualifications, skills and political acumen and not their gender, race or religion. அதாச்சும் அவங்க சொல்றாங்க, அந்த அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டவர் குவாலிஃபைடா இருக்கணும். டாக்டர் குவாலிஃபைடு இல்லையா? அப்ப எவ்வளவு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, குவாலிஃபைடு இல்லையா? கொஞ்சம் தெரியாம தான் கேட்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கில்ஸ், அந்த ஸ்பெஷலைசேஷன் டாக்டர் கிட்ட இல்லையா? நான் சொன்ன ஒரு வார்த்தை அது மறுக்கா யூஸ் பண்ண விருப்பம் இல்லை என்றால் சரியில்லையே, அதனால. அதுக்கு பிறகு பொலிட்டிக்கல் அக்யூமெண்ட், அரசியல் அனுபவமே இல்லை அப்படின்னு சொல்லி அவரும் ஒத்துக்கொள்றார். அதோட இல்லாட்டி போனா அவர் ஆணா பெண்ணா, இல்லாட்டி அவர் முஸ்லீமா, முஸ்லீம் இனமா, இல்லாட்டி போனா இஸ்லாம் மதமா, அதெல்லாம் பெருசு இல்லையா? சரி, பரவாயில்ல. அவர் அது சொல்லணுமே ஏதாச்சும் ரீசன். ஏன்னா அவருக்கும் பல கால்கள் போயிருக்கும். அவரே ஆட்களை எடுத்து ஹோட்டல் ஹோட்டலா ஃபங்க்ஷனை வச்சு சாப்பாடு கொடுத்து பெரிய ஹாஹோ பண்ணாங்க. பொக்கிஷமாய் வளர்க்கிற எங்கட பெண்கள் சாதாரணமா முஸ்லிம்கள் அப்படியே கொஞ்சம் கன்சர்வேட்டிவா இருக்கிறாங்க. அவங்களே வெளிப்படையா வந்து ஜனாதிபதிக்கு anura Kumara dissanayaka ராட்டா அனுரட்டா அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்தாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அந்த டைம் இப்ப கூட போக்குரு போக்குறா ஃபேமிலி ஃபேமிலியா போய் ஓட் போட்டீங்களே, இப்ப என்ன சொல்லுவீங்க? சொல்லுவீங்க தாய்மார்களே சகோதரர்களே, கொஞ்சம் சொல்லுங்க. வெக்கம் வருது தானே எங்களுக்கு, ஃபீல் அஷேம், அடே எங்கட ஒரு முஸ்லீமை கணக்கு எடுக்க இல்லாம போயிட்டாங்களோன்னு சொல்லி ஒரு டவுட் உண்டு. அப்படி எடுக்கலன்னு நான் நினைக்கிறேன், மறந்து போயிருக்கும். அதனால மெசேஜை தன்மானம் கொஞ்சம் மிஞ்சிருந்தா, இஸ்லாமிய பண்பாடு இலங்கையோட முஸ்லிமுடைய தெம்பு மிஞ்சிருந்தா shiraz yoonus இந்த மெசேஜை தயவு செய்து முன்னுக்கு எடுத்துட்டு போங்க. இல்ல இல்ல நாங்க ஓட் போட்டோம் எங்களுக்கு வெக்கம், அவுரத்தை மூடுறது தான் வெக்கத்தை, அதுதான் பேசிக் எங்க. இப்ப சமுதாயமே அவுரத் இல்லாம இருக்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதுல கூட எங்கட முஸ்லீம் சகோதரர்கள் சொல்றாங்க, விமர்சனம் பண்ணணும்னா பண்ணுங்க, ப்ராப்ளம் இல்லை, ஆனா டீசெண்டா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பழைய தலைவர்கள், சரி, sir Razik Fareed, doctor TB Jaya, ACS Hameed அவர்கள், MS Mohamed, எத்தனை பேர், ஜாபீர் காதர், அலீம் ஹாஜியார், இப்படி ரெஸ்பெக்ட். அவங்க பார்லிமெண்ட்டுக்கு வரல. ஆனா பார்லிமெண்ட்ல இருந்த முஸ்லீம்கள் சபாநாயகர் கூட ஆவிருக்கிறாங்க, MS Mohamed அவர்கள். ஏன் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னா கொந்தளிச்சு போயிருவீங்க. ஆனா அமைதி அமைதி. ஏனென்றால் இதுல சொல்லியிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் நாங்க டிவிஷன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா ஒரு முஸ்லீமை ஓட் எடுக்கிறதுக்கு வச்சிருக்கவே கூடாது கொழும்புல. அது என்னுடைய கருத்து. மூதூர்ல 2 பேர், கிண்ணியால ஒருத்தர், மூதூர்ல ஒருத்தர், 17,000 வாக்குகள் ஒருத்தர் எடுத்தாரு, 19,000 வாக்குகள், 2 பேரும் வெத்தல்ல. நேராவே ஒரு தமிழ் சகோதரன் போயிட்டாங்க ட்ரிங்கோமலி டிஸ்ட்ரிக்ட்ல, ஒரு சிங்கள சகோதரர்கள் போயிருக்கிறாங்க ட்ரிங்கோமலி டிஸ்ட்ரிக்ட்ல. இலங்கை தமிழரசு கட்சி நான் ஆர் சம்பந்தன் அவர் ஐயா அவர்களோட ஏரியால ஒரு தமிழ் சகோதரர்கள் போயிருக்காங்க. ஆமா, அந்த பருப்பு முடிஞ்சிச்சா. அலுத்கம பக்கம் கழுத்தர டிஸ்ட்ரிக்ட்ல 41,000 எடுத்த முஸ்லீம் வேட்பாளர் வெத்தி இல்லை. கண்டில 2 வேட்பாளர் வெத்தி இருக்கிறாங்க. சரி, கொழும்புல அவர் குவாலிஃபைடு இல்லைன்னு சொல்லி அவரே சொல்றாருன்னா அந்த மருத்துவர் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது அவரே சொல்றாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்ல நியூஸ் வயர்ன்றது வந்திருக்கு. அப்ப கண்டில தேர்ந்தெடுத்த பார்த்தா 2 சகோதரர்கள், மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அவங்களும் குவாலிஃபைடு இல்லையா? இல்ல, தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப 19 நவம்பர் 19, ஆமா 19th November அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா, 19 நவம்பர் மாசம் 2024 19வது தேதியில கொடுத்தாங்கன்னா அது பிச்சை. கொந்தளிச்சுட்டு போயிட்டு நாங்க கெஞ்சி எடுத்தோம் என்று தான் வரும். அது கொஞ்சம் அழகில்லை எனக்கு படுற மாதிரி. தன்மானம் என்று ஒன்று இருக்கு எங்கட சமூகத்துடைய தன்மானம். காசு கொடுக்கறதுக்கு மட்டுமா முஸ்லிம்கள் இலங்கை உள்ள? கேம்பெயின் பண்றதுக்கு மட்டுமா முஸ்லிம்கள்? இல்ல இல்ல நாங்க எல்லாம் முஸ்லிம். அப்ப ஏன் தமிழ் சகோதரர்கள் கொடுத்தாரு? சும்மா சொல்றேன், நான் கேட்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? யோசிச்சு பாத்தீங்களா?
ஏன், எதுக்கு இந்த லெவல்? உங்களுக்கு சொல்லியும் புரியாது, கவர்மெண்ட்டுக்கு தான் சப்போர்ட். ஆனா அதான் சொன்னேன், shiraz yoonus இருக்கிற இடத்துல சரிக்கு சரி தப்பு வந்தா தட்டி கேட்கக்கூடிய தெம்பு shiraz யூனுஸ்க்கு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அது உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு இருக்குதோ இல்லையோ தெரியாது, தெம்பு, அதனால தான். ஸோ இந்த மாதிரி நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்கன்னா தப்பு. இன்னொன்று உங்களுக்கு காட்டுறேன், தேசிய கொடி. இந்த தேசிய கொடியில இந்த கலர் தவறாவிட்டா தேசிய கொடி கம்ப்ளீட் ஆகுமா? ஆகாது. சரி, இப்ப தேசிய கொடி கம்ப்ளீட்டடா? இல்ல. அந்த இனவாதிகள் கொஞ்சம் போய் வேற கொடி பிடிச்சாங்க தானே ஒரு காலத்துல. அங்க நான் இருக்கல்ல, ஆனா அது வேற கட்சிகள், கூட்டணி கட்சிகள் இருந்தேன். ஆனா அப்பயும் தட்டி கேட்டவன் நான். அது சுட்டி எனக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, கூட நேரம் எடுக்க மாட்டேன்னு கூட. இப்ப இதுல இது ரெண்டு கலர் போனா தேசிய கொடி கம்ப்ளீட் ஆகாத மாதிரி முஸ்லீம்கள் இல்லாத kabinate இல்ல, பிரதி அமைச்சர் கொடுப்பாரு, அதுக்கு தான் லாயக்கு நீங்களோ, உங்களுக்கு அமைச்சர் பதவிக்கு லாய்க்காத்து இல்லைன்னு சொல்லி நினைச்சாங்களோ தெரியாது. இப்ப ரெண்டு அமைச்சர் பதவி இருக்கு இன்னும் கொடுக்கறதுக்கு, 22 தானே, 3 அமைச்சர் பதவி இருக்கு, அதுல ஒன்று கொடுத்துருவாங்க. ஆனா 19ஆம் தேதிக்கு போற கொடுக்கறது, 20ஆம் தேதி கொடுக்கறது பிச்சை. அப்படி பிச்சை கேட்டு வாழ் உங்களுக்கு தேவைன்னா நல்லாவே வாழ்ந்துருங்க, நல்லாவே வாழ்ந்துருங்க. அதனால தட்டி கேட்கக்கூடிய ரைட் எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமா சொன்னவங்க நாங்க. அது சொல்லி தன்மானம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை ஓட்டுக்காகவோ உங்களோட லாபத்துக்காகவோ இந்த உங்களோட அந்த பிரஸ்டீஜ் போயிருக்கிற பிரஸ்டீஜ், லேடிஸ்கள் பல குரூப்கள் இல்ல இல்ல அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அதனால டெபுட்டி மினிஸ்டரா வரட்டுமே, போல் ராஜா சோல் ராஜா அந்த லேடி அமைச்சர் லேடி கௌரவ லேடி அப்படின்னு சொல்லுவாங்க, அமைச்சர் தானே. அவங்களுக்கு என்ன இதுக்கு முதல் மினிஸ்டராக இருக்கிறாங்களா? இல்லை தானே, இல்லை தானே. சந்திரசேகர் அவர்கள் மினிஸ்டர், அவர் தான் அரசியல் இருக்கார் சந்திரசேகர். இப்ப 6 நேஷனலிஸ்ட்ல போனஸ்ல வந்தவங்க அமைச்சராக இருக்கிறாங்க. அவங்க எப்படி? இல்லை தானே, அமைச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை தானே, சரி தானே, பதில் கிடைச்சிருச்சா? இதே டிரானாலஸ் இருக்கும்போது அவருக்கும் நான் வந்து கடுமை விமர்சிச்சிருக்கிறேன். போனஸ்ல வந்து பெரிய ஒரு போலீஸ் எமத்தி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. எப்படி பாஸ்போர்ட் ஸ்கேண்டல் யாவும் இருக்கா? பாஸ்போர்ட் அந்த visa scandal, VFS visa scandal அதெல்லாம் பண்ணவங்க. அப்பயும் விமர்சிச்சுட்டு தான் பேசினேன் நான். பயம் என்றது இல்லை எங்களுக்கு. ஆனா நீங்களும் பயந்து இருக்கிறீங்களோன்னு சொல்லி ஒரு சந்தேகம், அதுதான் சொல்றீங்க. இல்ல இல்ல நாங்க இலங்கை இல்லை மறக்கும் அப்படின்னா முஸ்லீம் வேட்பாளர்களை போட்டிருக்கவே கூடாது. நீங்கள் போடவான முஸ்லீம் வேட்பாளர்களை நாங்களே ஓட் பண்றோம்ப்பா NPPன்னு சொல்லி சொல்லக்கூடிய தெம்பு இருந்துச்சா? இல்லை தானே. அல்லாஹ் எங்களுக்கு எல்லாம் நேர்வழி காட்டணும். கொஞ்சம் தீவிரமா இருங்க, முன்னுக்கு போய். இப்ப இந்த அமைச்சர்மா இந்த மந்திரிமார்கள் கூட தன்னுடைய ரைட்ஸுக்கு பேசுறாங்க இல்லைன்னு சொன்னா இது கூட சொல்லாம ஜனாதிபதி அவர்கள் இப்படி கொடுக்குறீங்க, சமுதாயம் கொந்தளிச்சு போயிருக்கு, அது நீங்க பண்ண வேணாம், எங்களுக்கும் எங்க சமுதாயத்தையும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி அப்படி கூட பேசுறதுக்கு வக்கீலாத உங்களை பார்லிமெண்ட் அனுப்பியிருக்கிறீங்கன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. நான் என்ன சொல்றது, அவங்க சொல்ற மெசேஜை மட்டும் ஏதாச்சும் வச்சிருங்களே நீங்க, அது சுட்டி கொஞ்சம் யோசிச்சு முடிவுகளை எடுங்க.
மத்த வேற தேர்தல் வருது. பொம்மைகள் வேணாம், பொம்மைகள் ஆக வேணாம், அவ்வளவுதான் சொல்லுவேன். இதுக்கு மேல உங்களுக்கு தீவிரமா கதைச்சியும் விளங்காது. எவ்வளவு தீவிரமா ஸ்பீச்சஸ் கொடுத்தேன், படவே இல்லை, படுங்கன்னு சொல்லி தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும். ආයුබෝවන්, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ரொம்ப வேதனையில இருக்கிற shiraz yoonus, இலங்கையோட முஸ்லீம்களை கணக்கெடுக்காத லெவலுக்கு இப்ப போட்டாங்கன்னா பிச்சையா இருக்கும் என்று தான் சொல்றேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.